இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஜானகி ரகுராம் அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சொல்லு ஜானகி, என்கிட்ட என்ன சொல்ல வந்த அப்படின்னு கேட்க, அப்போ நான் சொன்னது எதையும் கேட்கலையாங்க அப்படின்றாங்க. அதுவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. ஜானகி வந்துட்டு பேச ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா, அப்பயே வந்துட்டு அவர் நெஞ்சை பிடிச்சிட்டு மயங்கி விழுந்திருப்பாரு. அதை சொன்னதுமே ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஜானகி இப்போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க அது ஒன்றும் அவ்வளோ முக்கியம் கிடையாது, நான் வந்துட்டு அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். நீ அப்போ சொன்னதை என்னால் கேட்க முடியல, ஆனால் இப்போ சொன்னதை நான் எல்லாத்தையும் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஜானகி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் கண்ணை மூடிட்டு இருக்கும்போது என்கிட்ட பேசினேல அதை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே ஜானகி வந்துட்டு அழுகுறாங்க. அப்போ நீங்கள் மயக்கத்தில் இருந்தீங்களே அப்படின்னு சொல்ல, நான் மட்டும் தான் மயக்கத்தில் இருந்தேன், ஆனால் நீ என்ன பேசுகிறன்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாமே வந்துட்டு புரிஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீ என் மேலே பாசம் வச்சிருப்பேன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ தூரம் பாசம் வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாது ஜானகி. உன் மனசில் நினச்சதெல்லாம் நான் வந்துட்டு எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்கேன், ஆனால் உன் மனசை திறந்து நீ இவ்வளோ பேசுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் உன்னெல்லாம் விட்டு அவ்வளோ சீக்கிரம் போயிடுவேனா அப்படின்னு சொல்ல ஜானகி வந்துட்டு அழுகுறாங்க. எதுக்கு அழுகுற அப்படின்னு கேட்க, இது ஆனந்தத்தில் வர்ற கண்ணீருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆமாம், மாயாவும் சீனுவும் எங்க, ஏதோ தப்பு பண்ண மாதிரி நீங்கள் மூணு பேர் ஏன் வெளியிலே இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட ஜானகி வந்துட்டு விறுவிறுன்னு வெளியில் போய் மாயாவையும் சீனுவையும் வந்துட்டு பெரியப்பா வந்துட்டு எதையுமே கேட்கல, அதுக்கு முன்னாடியே அவர் மயங்கி விழுந்துட்டார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போகிறாங்க. போனதுமே மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீனு அழுகாதடா, நான் என்ன அப்படியே போயிடுவேன் நினச்சியா, உன்னோட கல்யாணத்தை பார்ப்பேன், உன்னை வளர்த்த மாதிரி உன் பிள்ளைகளை வளர்க்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த திக்க மாயாவை பார்க்குறாங்க. மாயா, நான் வந்துட்டு உங்கள் பெரியம்மாவை அமெரிக்காவுக்கு அமுச்சு விடுறப்போ எதுவுமே இங்கே கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் அவள் ஒன்றை கொண்டு வந்துட்டா. நீ வந்துட்டு குடும்பத்துக்கு ஆகாதவன் தான் நினச்சேன், ஆனால் இந்த குடும்பத்தை எவ்வளோ பொறுப்பாக பார்த்துக்கிற, என்னை விட பயங்கரமாக நீ பார்த்துக்கிற, இப்போ என் உயிரே காப்பாற்றி கொடுத்துருக்க. நீ வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் பெரியப்பா பெரியப்பான்னு கூப்பிட்றப்போ என் காதில் அப்பான் தான் விழுகும், எனக்கு வந்துட்டு இனிமேல் ஒரு பொண்ணு கிடையாது ரெண்டு பொண்ணு, நீ தாண்டா என் மூத்த பொண்ணு அப்படின்னு சொல்ல மாயா வந்துட்டு ரகுராம் அவங்க கையை பிடிச்சி பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உனக்கு என்ன வேணும் கேளு, நான் எதனாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு எது வேணாம் பெரியப்பா, நீங்கள் மறுபடியும் எந்திரிச்சு ஸ்ட்ராங்காக வாங்க, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பெரியப்பா ரெஸ்ட் எடுக்கட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில் கூட்டு வந்துடுறாங்க. ஜானகி வந்ததுமே மாயா சொல்கிறாங்க, பாத்தியா பெரியப்பா வந்துட்டு இப்போ தான் நிம்மதியாக இருக்காங்க, பெரியம்மா இனிமேல் வந்துட்டு இதை பெரியப்பா கிட்ட பேசணும்னு எதிர்பார்க்காதீங்க, சீனு உன் மனசில் இருக்க ஆசையெல்லாம் குழி தோண்டி புதைச்சிரு, நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக நம்ம சில தியாகங்கள் பண்ணுறதுல தப்பு கிடையாது, இனிமேல் இதை பற்றி யாரும் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு வீட்டு வாசலில் இருக்கா. அம்மா நான் உள்ளே போகல அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்க கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் இருப்பா, நீ என்ன செத்து பொழைச்சி வந்திருக்க, அப்படியே போக முடியுமா, ஆரத்தி எடுத்துட்டு தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தட்டு கொண்டு வந்தது. மாயா நீ வந்து நெல்லு, அவன் மேலே மட்டும் கண்ணு இல்லை, உன் மேலே 1008 கண்ணு இருக்கு, நீ தான் வந்துட்டு இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கிறவா அப்படின்னு சொல்ல மாயாவும் பக்கத்தில் நிற்கிறாங்க. ரெண்டு பேருக்கு வந்துட்டு ஆரத்தி எடுத்து பொட்டெல்லாம் வச்சு விட இந்த திக்க சாருக்கும் அவங்க சித்திக்கு அப்படியே எரிச்சலாக வருது.
இவளுக்கெல்லாம் முதல் மரியாதை பாரு அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்காங்க. அடுத்து வந்துட்டு வீட்டுக்குள்ளே கூட்டு போயிடறாங்க. அப்போ பார்வதி ஆரம்பிக்கிறாங்க, சே இந்த நேரத்தில் வந்ததுனால சரியாக போச்சு, கல்யாணத்தப்ப இப்படி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, ஏ பார்வதி உனக்கெல்லாம் அறிவு இல்லையா, அண்ணன் எந்த நிலமையில இருக்காங்க, நீ பாட்டுக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, டே ஏன்டா அவளை வந்து தேவையில்லாம திட்டுற, அவ சொல்றது சரிதானே, இப்போ வந்ததுனால பார்த்துட்டோம், கல்யாணத்தப்ப இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, கல்யாணத்தை பாப்பியா நீ என்ன பாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதுக்காக என்னென்ன பேசுகிறா, எல்லாருக்குமே வந்துட்டு கவலை தானே உங்களுக்கு இப்படி ஆனதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, எனக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, கல்யாண நேரத்தில் அண்ணனுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, இருந்தாலும் அண்ணன் இருந்து பார்க்குற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்ல சிவா சொல்கிறாங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுங்க, அதுக்காக அண்ணன் என்ன வேலையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல, இந்த திக்க சீனோட அப்பா சொல்கிறாரு, ஏன் அறிவு கெட்டவளே, உங்கள் அண்ணனை ரெஸ்ட் எடுக்கவும் சொல்கிற வேலை பார்க்கவும் சொல்கிற, நீ என்ன தாண்டி நினச்சிட்டு இருக்க, நீ என்ன அவருக்கே ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கே, அவரே பாவம் மனுஷன் கஷ்டப்பட்டு ஆஸ்பத்திரியில இருந்துட்டு வந்திருக்காரு, அவர் என்ன உனக்கு என்ன கொத்து வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்க, எங்க எங்க கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, நான் பாட்டுக்கு சும்மா சொல்லிட்டு இருக்கேன், மனசில் பட்டதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவ சொல்கிறது சரிதான், நான் இருந்து பார்க்குற மாதிரி பார்க்குறதுக்கு ஒரு ஆள் இருக்குது அப்படின்னு சொல்ல, சூப்பரா ரகுராமா, நீ யாருக்கிட்டையாவது இந்த பொறுப்பை கொடுத்து நிம்மதியாக ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, அந்த பொறுப்பை ஏற்றுக்க போகிறது யாரு, என் புருஷன் தான், அவரை விட யார் இங்கே நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்ல, இல்லை இவங்கெல்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் நம்ம வீட்டிலே இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. யாரும் பார்த்தா மாயா அப்படின்ற மாதிரி சொல்ல, மாயா வந்துட்டு சின்ன பொண்ணு, அவெல்லாம் இதெல்லாம் பார்த்து பண்ணுவாளாப்பா அப்படின்னு சொல்ல, நானும் அப்படிதாம்மா நினச்சேன், ஆனால் மாயா வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணு, அப்படி இல்லாட்டி சிவாவை வந்து காப்பாற்றிருப்பாளா, என்ன காப்பாற்றிருப்பாளா, இந்த மாதிரி விஷயத்துலேருந்தே நான் மாயா வந்துட்டு கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன், அவள் என்னை விட பயங்கரமாக வந்துட்டு இந்த குடும்பத்தை பொறுப்பாக பார்த்துக்குருவாம்மா, மாயா மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் மாற்றி மாற்றி வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சிவா வந்துட்டு சொல்கிறாரு, அண்ணன் ஒரு முடிவெடுத்தா சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, இந்த திக்க வந்துட்டு சீனோட அப்பா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் மச்சான் முடிவெடுத்தா சரிதான், மாயாவே பார்த்துக்கிடும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே மாயா வந்துட்டு ரகுராம் அவங்க கேட்குறாங்க, உனக்கு ஓகே தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் பெரியப்பா அப்படின்றாங்க. உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்க, இந்த உலகத்தில் முடியாதுன்றது எதுவுமே இல்லைன்னு நினைக்கிற ஆள் பெரியப்பா நான், கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் சீனு வந்துட்டு அழுதுட்டு இருக்க மாயா அங்கே போகிறாங்க. அழுகாத அப்படின்னு சொல்ல, எனக்கு கல்யாணம் ஓகே தான் பெரியப்பா நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடியும்.